வணக்கம் அன்பான மேசராசி நேயர்களுக்கு மே மாத ராசி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் சித்திரை பதினெட்டாம் தேதி விசுவாசு வருடத்தில் மே மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மே மாதங்களிலே மேச ராசி என்பதே மேச ராசி என்பதே ஒரு சரராசியாகவும் முதல் ராசியாகவும் தலையாய ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த மேசராசிக்கார நேயர்களுக்கு மே மாதங்களிலே கண்டிப்பாக கடந்த மாதங்களை விட படிப்படியாக ஒவ்வொரு மாதங்களிலேயும் முன்னேறி வருகின்ற அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்களை மேசராசிக்கார நேயர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பவனி வருகின்ற நிலையிலேயே செல்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானத்திலிருந்து நாலாம் இடத்திலே நீச்சமாக சற்று வலுவிழந்த நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் முயற்சி சாணாதிபதி இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்ததிபதி சுக்கிரனும் ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்திலேயும் புதன் பகவான் மூணு ஆறு கூடையவரும் புதன் பகவானும் இந்த மாதம் மே நான்காம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசியை வந்தடைகின்றது. இந்த வந்தடைகின்ற காலங்களிலே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே ராசியிலிருந்து சூரிய பகவான் மே பதினாலாம் தேதி இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க போகின்றது. அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. குருவின் அனுகிரகம் இரண்டாம் இடத்திலே இருந்தும் அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை மட்டுமல்லாதது எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குருவி அனுகிரகம் மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தை குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது. அற்புதமான நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது என்றாலும் மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தசாபுத்திகள் சனி திசையோ செவ்வாய் திசையோ நடக்கின்றவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல தொழிலும் வேலைகளையும் புரிந்து கொள்வது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த வகையிலே மேசராசியை பொறுத்தவரையில் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது இந்த மேச மே மாசத்தை பொறுத்தவரையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது. கோச்சார ராசி என்பது ரிஷப ராசியிலே இரண்டாம் இடத்திலேயும் கோச்சார லக்கணம் பத்தாம் இடத்திலேயும் அமர்கின்றது. கரணம் என்பது வனிசை கரணத்திலும் யோகம் அதிகண்டம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய யோகத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மேச ராசியை பொறுத்தவரையில் பஞ்சமாதிபதி ராசியிலே மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் இரண்டாம் இடத்திலும் இருக்கப் போகின்றது. தனா வாக்கு குடும்ப ஸ்தானத்திலேயும் ஏழாம் இடத்திலும் கல்யாணம் சுப விசேஷம் சுப நிகழ்வுகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. முயற்சி சாணாதிபதி ராசியிலே இருந்து பலம் பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இங்கே பஞ்சமாதிபதியும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலேயே ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உறவினர்களின் நண்பர்களின் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் மேசராசி அதிபதியாக இருக்கின்ற அவர் நீச்சமாக இருந்து பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது வீடு, வாகனம், சொத்து, வண்டி வண்டிகளிலே செல்லக்கூடியவர்கள், வாங்கக்கூடியவர்கள், விற்கக்கூடியவர்கள் இந்த மாதங்களிலே சற்று ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. அழகு நிறைந்த அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய களத்திர காரகனும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து புதனும் புதனும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை வந்தடைகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் முயற்சி சாணம், சகோதர சாணம் பலமாக இருக்கின்றது என்றாலும் காரகன் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசி அதிபதி பலம் இழந்து நாலாம் இடத்திலே இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை மட்டுமல்ல அவர் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது திருமண வரங்கள் அமையாத நேர்களுக்கும் அமைய பெறுகின்றது, நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. இங்கே செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுடைய ஏழாம் இடத்திலே விழுகின்ற பொழுது குருமங்கள யோகத்திலே உங்களுடைய ஏழாம் இடம் செல்கின்ற காரணத்தினாலே வரன் அமையாத நேர்களுக்கு கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்த நிலைகள் மாறி நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. குடும்ப ஸ்தானத்திலேயே பஞ்சமாதிபதி சூரிய பகவான் இந்த மே மாதத்திலே பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாம் இடத்திலே செல்கின்றதும் மூன்றாம் இடத்திலே குரு பகவான் மே மாதம் செல்கின்றது என்பது மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை ஒன்பதாவது பார்வையாக திரிகோணமாக மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கெல்லாம் கௌரவங்களுக்கெல்லாம் நல்லதொரு உயர்வுகள் கிடைக்கின்றது. உத்தியோகங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்கள் இருக்கின்றது என்றாலும் கூட தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு வேலையிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றம் என்றாலும் கூட தொழில்களிலே பெரிய பெரிய கம்பெனிகளிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. முயற்சி என்று சொல்லக்கூடிய சகோதர சாணம், சிறுதூர பயணம் என்று சொல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் மட்டுமல்ல, ஆரம்பத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை ஆறாம் இடத்திலே எதிரிகளை வெல்லக்கூடியது என்றாலும் கூட ஒரு சிலருக்கு நோயின் விடுபடுகின்ற ஒரு அற்புதமான மாற்றம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு மாற்றம் என்பது ஆரம்பத்தில் முற்பகுதியில் இருக்கின்றது. மேசராசியை பொறுத்தவரை கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களிலே இருக்கின்றவர்கள், பழுது நீக்கம் செய்கின்றவர்கள், வாகனம் வாங்கக்கூடியவர்கள், விற்கக்கூடியவர்கள் சற்று கவனத்தை ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. பத்து பதினொன்று கூடியவர் சனி பகவான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி, பதினோராம் இடம் லாபத்தை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது கடன் கொடுக்கின்றவர்களும் கடன் வாங்குகின்றவர்களும் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்திலே தாய்மார்களின் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது.
முயற்சி சாணம் நல்லதொரு பலத்திலே இருக்கின்றது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியவரும் சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது க திருமண வைபவங்களிலே கடன் கிடைக்காத நேர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. இந்த மாதத்திலே மாதத்தில் பதிமூன்று நாட்கள் பஞ்சமாதிபதி உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கின்றது என்பது தகப்பன் காரகன் பலமாக இருந்து நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இரண்டாம் இடத்திலே தாய் தகப்பனின் அன்பு ஆதரவு என்பது நல்லதொரு மாற்றம். குடும்ப ஸ்தானத்திலே சந்திர பகவான் நாலாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை எட்டாம் இடத்திலே பார்க்கின்றது என்பதும் அங்கே வீடு வாகனம் குடும்பங்களிலே நல்லதொரு மாற்றங்கள் என்றாலும் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அடுப்படி சம்பந்தப்பட்ட கிச்சன்களிலே சமையல் துறைகளிலே இருக்கின்றவர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக ராசிநாதன் நெருப்பு ராசிக்கும் நீர் ராசிக்கும் உடையவர் நீர் ராசியிலே இருந்து நீச்சம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கின்றதும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதத்திலே இருக்கின்றது. ஒரு சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. தாய்மார்களுக்கு மேசராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் சற்று பலமிழந்த நிலையிலே இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தினாலே இங்கே பெருசாக சொல்லக்கூடியது அவர் நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நீர் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே அமையப்பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது நாலு பத்து தொடர்பு பெற்றும் பதினோராம் இடத்தை பார்க்கின்றது என்பது நல்லதொரு மாற்றத்தை பார்க்கின்ற ராசிநாதனாகவும் இருந்து சுகஸ்தானத்திலே இருந்தும் பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு சில மாற்றங்களும் கிடைக்கின்றது, அதிர்ஷ்டமும் கிடைக்கின்றது. அதே சமயத்தில் ஏமாற்றமும் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்தை விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே குறிப்பாக சொல்ல போனால் போனால் வேலைகளிலே இருக்கின்ற நேர்கள், தொழில்களிலே இருக்கக்கூடிய நேர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிநாதன் வலுவிழந்து இருக்கின்ற காரணத்தினாலேயும் அவர் பதினோராம் இடத்தையும் பார்க்கின்றது என்பதும் எதிர்பார்த்த திருப்திகள் தடைப்பட்டு தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கிடைக்கின்றது. பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவனும் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிர் எதிர்பார்த்த ஆசை அபிலாசைகளிலே தடுமாற்றங்கள் தடுமாற்றங்களுக்கு பிறகு நீங்கள் நினைக்கின்ற காரியங்களை வெற்றியடைகின்ற ஒரு மாதமாகவும் முயற்சி சாணாதிபதி ஆறாம் இடம் ருணரோண சத்ரு சாணாதிபதி சகோதரக்காரகன் என்று சொல்ல சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திக்காரகன் ராசியை வந்தடைகின்ற அற்புதமான ஒரு முயற்சிகளும் இருக்கின்றது. இரண்டு குடும்ப ஸ்தானம் ஏழாம் இடம் கூட்டு தொழில்களையும் பார்ட்னர்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த மாதம் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருக்கின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள் மிகவும் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் மே மாதம் என்பது மேசராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. மற்றபடி ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருக்க குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு முன் முன்னேற்றங்கள், நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பேர் புகழும் அந்தஸ்தும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் மேசராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. படிப்படியாக விரைய செலவுகளையும் ஏமாற்றங்களையும் தொழில் நஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த மே மாதங்களிலே பிறக்கப் போகின்ற மாதம் குரு பகவானுடைய நாளிலே வியாழக்கிழமையிலே பிறக்கின்றது என்பது குரு பகவானும் பலம் பெற்று இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் செல்லப் போகின்றது. மாதம் ஆரம்பத்தில் என்பது பரிவர்த்தனை இருந்தாலும் கூட பிற்பகுதியில் அவர் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்றது என்பது செவ்வாய் பகவானும் இரு கிரகங்களும் சேர்ந்து பார்க்கின்ற காரணத்தினாலே ஆரம்பம் என்பது தடையாக இருந்தாலும் பிற்பகுதியில் மாதத்தில் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அனைத்து சௌரியங்களும் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மேசராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை மேசராசிக்கார நேர்கள் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப சாணாதிபதி பலம் பெற்று இருந்தாலும் கூட உச்சமாக பனிரெண்டாம் இடத்திலே சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகளுக்கு இதனால் இருந்ததை விட இந்த மாதம் என்பது திருப்திகளை சந்திக்கக்கூடியவர் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், பனிரெண்டு குடையர் பாக்கியாதிபதியின் பார்வை என்பது பரிபூர்ணமாக ஒன்பதாம் இடத்திலே கிடைக்கின்றதும், சூரிய பகவானும் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் சட்ட சிக்கல்கள் ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் இருந்தவர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்ல மாற்றங்களை உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் கொட்டி கொடுக்க போகின்றது. ரெண்டு குடும்பசானம், ஏழு கணவன் மனைவிகளையும் பார்ட்னர்களையும் உறவினர்களையும் குறிக்கக்கூடிய அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசியிலே இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே இது நாள் வரையில் இருந்ததை விட இந்த மாதம் தெளிவுகளும் திருப்திகளும் நல்லதொரு மாற்றங்களும் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு மே மாதங்களிலே உங்களுடைய முயற்சி அனைத்தும் பஞ்சமாதிபதி குழந்தைகளிலே புகழ்களிலே பேர் நன்மை புகழ்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதங்கள். உங்களுடைய சிந்தனை அனைத்தும் நல்லத உயர்வுகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் கடவுளின் நம்பிக்கைகளையும் தெம்புகளையும் கொடுக்க போகின்ற ஒரு புகழை கொடுக்க போகின்ற பஞ்சமாதிபதி இரண்டாம் இடத்திலையும் ராசியிலும் பவனி வருகின்ற இந்த மாதங்களிலே பாக்கியாதிபதி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுதும் பேர் புகழ் அந்தஸ்து மதிப்பு மரியாதைகள் உயரப் போகின்றது. லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுதும் தொழில் வேலைகளிலே இதனால் வரையில் தடுமாற்றங்கள் விரை செலவுகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல மாற்றத்தை நவகிரக நாயர்கள் உங்களுக்கு கொடுக்கின்றது. குடும்பஸ்தானத்திலே பஞ்சமாதிபதி சூரிய பகவான் ஒளிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனின் பார்வை எட்டாம் இடத்தில் இருந்தாலும் வருகின்ற கஷ்ட நஷ்டங்களில் இருந்து தெளிவுகள் பிறக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு மே மாதம் வியாழக்கிழமையில் குருவின் அனுக்கிரகமும் சுக்கிர பகவானுடைய குடும்ப ஸ்தானாதிபதி பலமாக இருந்து இந்த மாதங்களிலே அனைத்து சௌரியங்களையும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.